தவிச்சி நான் மருகிற காத்தோட கரை இரண்டி, உனக்கு சிங்கம் கூட பிடிக்கும், நல்ல பாம்பு தாலாட்டம், சிங்கார மதுரையில நம்ம காதல் தேரோட்டம். ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு வெறி இருந்துச்சு, இவர் மாதிரி நான் வரணுன்ட்டு.
ம்.
அண்ட் then அது போட்ட உழைப்பு அண்ட் எவ்ரி திங். என்ன பல போட்டியில் வந்து நான் இவரோட பாடலை தான் பாடியிருக்கேன். வயதுக்கு தடலில் எத்தனை வயதுக்கு முதிர் வந்தாங்களோ இசை வந்து open to everyone.
இசை வந்து கத்துக்கலாம். இந்த இசை பயணத்துல சார் உங்களோட மறக்க முடியாத ஒரு நாள் இல்ல ஒரு மெமரினா நீங்க என்ன சொல்வீங்க?
Throughout my ஜேர்னியா என்னுடைய சமீபத்தில் வந்த நல்ல பாட்டு ஏன்னா அந்த பாட்டு வந்து எதிர்பாராத ஒரு வெற்றி குடிச்சிச்சு எனக்கு. அஃப்கோர்ஸ் நான் தாலாட்டு பாட சின்ன சின்ன பாட்டு பாட உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
ஆனால் நல்ல பாட்டு வந்து ஒரு சிம்பிளான ஒரு சாங் தான் அது.
ம்.
நான் லேட்டாக நான் பாடுறேனே.
ஓகே.
ஸோ அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளான ஒரு அந்த பாட்டு வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறப்போ பிஃபோர் that நான் நம்ம P4 லைஃப்பில் வந்து இருக்கும்போது அங்கே ரபிட் மேக் இங்கே சந்தேஷ் உட்காந்துருந்தார்.
ம்
ஸோ இந்த பாடல் வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு அழகாக ஒரு மலேசியன் ட்ரெண்டிங் சாங் பண்ணணும் ரபீட், அதில் மலே ஓடிங்கும் இருக்கணுன்ட்டு. அப்போ சந்தீஷ் தான் அந்த பாட்டை எழுதுறாரு.
ம் ம்
ஸோ சொல்லிவிட்டு தென் உடனடியாக அந்த லிரிக்ஸ் வந்து கைக்கு வருது. அங்கே தான் நான் பார்க்குறேன், சிங்கம் கூட பிடிக்கும், நல்ல பம்பு தாலாட்டுன்னு அப்படி பார்த்தேன்.
ம் ம்
இந்த பாட்டு நான் இந்த மாதிரி பாட மாட்டேன்டா அப்படி சந்தீஷை சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம். ஆ.
அண்ணே கவலைப்படாதீங்க, இந்த பாட்டு ஹிட்டு. இல்லைடா நான் தாலாட்டு பாட திந்தின்னு பாடினேன், இந்த மாதிரி பாட மாட்டேன்ட்டு கம்பல் பண்ணுறேன்.
ம்
இல்லைண்ணே நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க இந்த பாட்டு. ஸோ அந்த மாதிரி சாயலை பாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டோம்.
ம்
அந்த பாட்டு வெளியே வந்து ரிலீஸ் பண்ணுறப்போ நான் எதிர்பார்த்தது ஒரு அளவுக்கு ஒரு 1 மில்லியன் வியூஸ் அப்படி தான் வரும்ன்ட்டு நான் எதிர்பார்த்தேன்.
ம்
ஆனால் எதிர்பாராத விஷயம் வந்து சின்ன பிள்ளை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பாடல் வந்து மீம்ஸ் பண்ணி இன்னும் டிக்டாக்ல வீடியோஸ்லாம் பண்ணி பயங்கரமான வைரலாக போணுச்சு அந்த பாடல்.
ம் ம்.
நான் எதிர்பார்க்கல. அதுவும் சிங்கப்பூரில் ஹிட், பல கண்ட்ரிஸ் அந்த பாட்டில் வந்து வரவேற்றாங்க. ஸோ அது மறக்க முடியாத இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து எப்படி தான் அந்த பாடல் இந்த அளவுக்கு ஹிட் ஆனிச்சு நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது.
இந்த பாடல் வந்து Malaysia ல அதிகமா ஹிட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சிங்கப்பூர்ல வந்து அதிகமா வந்து ஹிட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா?
சிங்கப்பூர் நான் சொல்லுவேன். ஏன்னா Malaysia வில் ஹிட் ஆனிச்சு. ஆனால் நான் சிங்கப்பூரில் அந்த அந்த ஒரு ஷோக்கு 2 கான்சர்ட் போயிருந்தேன்.
ம் ம் ம்.
அந்த பாடலை வந்து வெறித்தனமாக பாடினாங்க, எங்களோட சேர்ந்தே பாடினாங்க.
ஆ.
குறிப்பாக அந்த ஹதி செய்ய சுசமா அந்த கட்டெல்லாம் வந்து ஸ்க்ரீம் பண்ணி பாடினாங்க. ஸோ அப்போ தான் தெரிய வந்துச்சு சிங்கப்பூரில் அந்த பாடல் வந்து ரொம்ப மிகப்பெரிய.
எல்லா இடத்துலயும் உங்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு.
ஆமாம். ஸோ அது மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா நான் ஒரு கம்பேக் பண்ணணும்னு நான் எதிர்பார்த்த ஒரு பாடல் தான்.
ம்
ஆனால் அந்த பாடல் இந்த அளவுக்கு என்னை வந்து, ஏன்னா இந்த 2K கிட்ஸ்லாம் வந்து என்னை யாருன்ட்டு ஏன்னா அந்த டைமில் தெரியாது இல்லையா, தாலாட்டு படத்திலிருந்து ஒரு சிங்கர் தெரியும்.
ம். ஆமா. ம் ம்.
ஆனால் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இவர் தான் இவருதுன்ட்டு தெரிய வச்ச பாடல் நல்ல பாட்டு.
அந்த பாடல் எங்களுக்காக ரெண்டு வரி.
கண்டிப்பாக.
என்னை விட்டு நீ சொல்லாம போகாதடி, உன்னை எண்ணி நானும் பைத்தியமானேண்டி புள்ள கீலாவானா, கண்ணுக்குள்ள உன்னை வச்சு காப்பேனடி, நெஞ்சுக்குள்ள உன் நாமாவை எழுதி வச்சேனா கருப்பு பேனா, உன்னை ஒரு முறை பார்த்ததும் இரு உயிர் சேர்ந்ததும் பல முறை தொடருதடி, உன்னை நினைச்சு நான் உருகுறேன் தவிச்சு நான் மருகுறேன் காத்தோட கரையிரண்டி, உனக்கு சிங்கம் கூட பிடிக்கும் நல்ல பாம்பு தாலாட்டம், சிங்கார மதுரையில நம்ம காதல் தேரோட்டம், Hati saya susama, mata saya basama, jumpa lagi besok, கல்யாணத்தை பண்ணுவோமா. இந்த வரிகள் தான் ரொம்ப ரொம்ப வைரலாக போன அந்த வரிகள்.
ம். அது வந்து தமிழர்களை தாண்டி வந்து மல்லே லிரிக்ஸ் இருக்கிறதுனால அவங்களுமே அந்த சாங்ஸ் வந்து கண்டிப்பா கேட்டிருப்பாங்க.
ஆமாம், சீனவர்கள், மலாய்க்காரர்கள், அப்புறம் பல பல நாட்டில் வந்து பங்களாதேஷ், இந்த மாதிரி கண்ட்ரிஸ், இந்தோனேஷியா, நான் ரீசன்ட்லி இப்போ இந்தோனேஷியா போயிட்டு வந்தேன்.
ம் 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 ம்.
அங்கே வந்து ஒரு இந்தோனேஷியன் காய், ஒரு ஏஜென்ட் டிரைவர், அவர் இந்த பாட்டை பாடுறாரு. நானே உயிர்ந்து போய் இந்த பாட்டை எனக்கு பிடிக்கும்ட்டு அவர் என்கிட்ட சொல்கிறாரு.
ஓ, இவ்வளோ தாண்டி நமக்கு ரசிகர்கள் இருக்காங்கன்னு நீங்க வந்து நினைச்சிருக்கீங்க.
ஆமாம், ஸோ ரொம்ப சந்தோஷமான அந்த இடம், நல்லா பிளெஸிங் இல்லையா?
ம் ம்
அதாவது குறிப்பாக ஒரு பாடல் வந்து பல்வேறு மக்கள், இனத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டுக்கு இந்த பாடல் போய் சேர்ந்துருக்குன்னா அது மறக்க முடியாத ஒரு விஷயம் அது.
ம். இப்போ பல பாடல்களை வந்து நீங்க பாடிருக்கீங்க. உங்களுக்கு பர்சனல் ஃபேவரட் சிங்கர்னு ஒருத்தவங்க இருப்பாங்களே, அப்படின்னா நீங்க யார் சொல்லுவீங்க? ஏன் அவர் உங்களுக்கு அவ்வளோ ஃபேவரட் சிங்கர் அப்படின்றத?
அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சமான பாடகர் பார்த்தீங்கன்னா சிங்கர் கம்போசர் சங்கர் மகாதேவன் சார்.
ம்
ஏன்னா ஏன் அவர் பிடிக்கும்னா, அவர் பாடுற ஸ்டைல், கிடைச்ச பாடல் வந்து ரொம்ப ஹை பிச்சில் பாடுவார்.
ம்
ஸோ எனக்கு முந்திலேருந்து நான் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கும் போது இப்போ சரி, எனக்கு ரொம்ப இந்த ஹை நோட் பாடுற பாடல்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ இவரை பாடல் தான் நான் எடுத்து எடுத்து பாடுவேன். குறிப்பாக சந்தன தென்றல், அப்புறம் மேற்கே மேற்கே தான், அப்புறம் வராகநதி கரையோரம்.
ம் ம் ம்
ஸோ இவரை பார்த்து நான் பார்த்து பார்த்து இவரை கான்சர்ட்லாம் நான் யூடியூப்பில் பார்ப்பேன்.
ம் ம்
ஸோ எனக்குள்ள ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, ஒரு வெறி இருந்துச்சு, இவர் மாதிரி நான் வரணுன்ட்டு.
ம்
அண்ட் then அது போட்ட உழைப்பு அண்ட் எவ்ரி திங், என்ன பல போட்டியில் வந்து நான் இவரோட பாடலை தான் பாடியிருக்கேன். குறிப்பாக சந்தன தென்றல், வராக நதிக்கரை ஓரம், அப்புறம் என் அன்பே என் அன்பே, அந்த பாடலாம் நான் வந்து பாடியிருக்கேன்.
ம் ம்.
ஸோ ரொம்ப பிடிச்சமான பாடகர்.
ஓகே.
அவரை சந்திச்சிருக்கேன் நேரில்.
ம்
இடையில வந்து நம்ம மியூசிக்கல் ஃபேஸ் வித் சங்கர் மகாதேவன் நிகழ்ச்சியில் வந்து நேரடியாக சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம் ம். அவரோட இசையில பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைத்தா நீங்க கண்டிப்பா பாடுவீங்க.
கண்டிப்பாக அது பெரிய ஒரு பிளெஸிங்காக கருதுவேன். ஏன்னா பிடிச்சமான பாடகர், ஏன்னா அவர் கூட சேர்ந்து பாடுறதே ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா?
ம் ம். இப்போ அவரோட ஃபேவரட் சாங் நீங்க பாடுங்க எங்களுக்காக.
விழியில் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது, பூவாசம் வீசும் முந்தன் கூந்தலடி, இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாகம் எது, கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி. பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி, என் தனிர் மலரே இன்னும் தயக்கம் என்ன, என்னை புரியாதா இது வாழ்வா சாவா, என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், நியாயமா நியாயமா, என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், மௌனமா மௌனமா.
கண்டிப்பா ஒரு நாள் நீங்க இந்த பாடலை வந்து அவர் முன்னுக்கு வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ இந்த இசைத்துறையில வந்து நீங்க வந்து மியூசிக் அகாடமி வந்து நடத்திட்டு வரீங்க. இந்த மியூசிக் அகாடமி வந்து நம்ம தோற்று வச்சு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
2017 எண்டில் வந்து I was thinking to start my academy.
ம்
So அப்போ வந்து சின்னதாக தான் ஒரு இந்த அகாடமி நடத்தினேன்.
ம்
ஒரு குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸை வச்சு தான் நான் வந்து நடத்தியிருந்தேன். ஸோ எனக்குள்ள ஒரு திட்டம் இருந்துச்சு, இந்த மாதிரி எப்படி என்னோட குரு வந்து எனக்கு கற்றுக் கொடுத்து நான் இந்த நிலைமைக்கு வந்தனோ அதே மாதிரி ஒரு செயின் ரியாக்ஷனை கொண்டு போகணுன்ட்டு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம் ம் ம்
அண்ட் then light music நான் தேர்ந்தெடுத்தேன், லைட் மியூசிக் கற்றுக் கொடுக்கணுன்ட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி சின்னதாக ஆரம்பித்து 2018 தான் வந்து அதிகாரப்பூர்வமாக சுக்ரா வோக்கல் அகாடமி ஆரம்பித்தேன். அதுவும் சின்ன ஸ்கேலில் தான். அதுக்கப்புறம் போக போக ஒரு 10-20 ஸ்டூடெண்ட் இருந்தாங்க.
ம்
அண்ட் then இந்த லாக்டவுன் வந்துச்சு இல்லையா, அங்கே தான் வந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க.
ம்
அதில் வந்து நம்முடைய ஒன் ஆஃப் my student Abisha சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பாடல் பண்ணியிருந்தாங்க ஆன்லைனில்.
ம்
அதாவது அனல் மேலே பனித்துளியில் ஒரு பாகத்தை சந்தித்தோமே அந்த பாடல் வந்து மிகவும் வைரலாக போணுச்சு டிக்டாக்ல.
ம் ம்
அன்டில் பல மீடியாஸ் அது எல்லாமே இந்த இந்த அந்த ஒரு கட்டத்தோட வீடியோ வந்து ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட வோக்கல் அகாடமி இன்னும் பரவலாக பேசப்பட்டுச்சு, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து I have almost from Germany, Singapore and Malaysia வில் நிறைய ஸ்டேட்ஸில் வந்து என்னோடய கிளாஸ் வந்து ஆன்லைனில் கற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஜேபி, சிரம்பான், மலாக்கு இந்த மாதிரி. அண்ட் நம்முடைய சென்டரும் வந்து கேரளா தான் இருக்குது, ஸ்ரீபத்தாலிங்களா.
ம்
ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா guitar class, vocal class, keyboard கிளாஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து கற்றுக் கொடுக்கணுன்ற நான் ஆசை. அண்ட் நிறைய ஜீரோ நாலேஜில் வந்து இப்போ நல்லா பாட ஆரம்பிக்கிறாங்க. அண்டு யா, நிறைய பேர் வந்து சந்தோஷமாக நான் கற்றுக் கொடுக்குற விஷயம் வந்து அப்போயே கற்றுக்கிட்டு நிறைய இப்போ நிறைய நிறைய பாடலுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய சிங்கிள்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கும்.
ம்
ஸோ ஹாப்பி டு சி நம்ம வந்து என்னோட மூலியமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து
ஸோ இசை தெரியலனாலும் வந்து இசை கத்துக்கலாம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
ம்
சங்கீதம்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம், அது ஒரு சாஃப்ட்வேர்.
ம் ம்
கேள்வி ஞானம் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து பாட்டு கற்றுக்கலாம். அதுக்கு உண்டான விஷயங்கள் தான் நான் கற்றுக் கொடுக்குறேன். எப்படி பாடணும், அதுக்கு ஒரு எலிமெண்ட்ஸ் இருக்குது. அந்த 4 எலிமெண்ட்ஸில் அந்த பாடலாம் எப்படி பாடணும், எப்படி நீங்கள் வந்து உங்கள் தேரலில் படுத்தணும், கராக்கோயில் எப்படி பாடுறது, என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு, நோட்ஸ்லாம் என்ன, அதெல்லாம் வந்து பொறுமையாக கரெக்டாக கற்றுக் கொடுப்பேன்.
ம் ம் ம்.
என்னோடய கிளாஸ் பார்த்தீங்கன்னா private class, 1 to 1 class தான், குரூப் கிளாஸ் இல்லை.
ஓகே.
ஸோ அந்த 1 to 1 class வந்து கற்றுக் கொடுக்கும் போதே அவங்க வந்து ஒரு 1-2 மந்த்ஸ்லேயே அவங்களுக்கு ஒரு அளவுக்கு புரிய ஆரம்பிச்சிடும் எப்படி பாடணுன்றது.
ம்
ஸோ அது வந்து நான் வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லாக கற்றுக் கொடுப்பேன், ஏசலாம் மாட்டேன்.
ம்.
ஸோ ஃபன் லேர்னிங் அந்த மாதிரி இருக்கிறப்போ என்னமோ தெரியல, அவங்க சந்தோஷமாக கற்றுக்குறாங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியா அவங்களால வந்து கத்துக்க முடியுது.
எஸ். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அஸ்வினி, 9 இயர்ஸ் ஓல்டுக்கு மேலே தான் நான் எடுக்கிறேன்னா நான் கற்றுக் கொடுக்குற விஷயம் வந்து டெக்னிக்கல் இஷ்யூஸ்.
ஆ.
ஸோ டெக்னிக்கல் விஷயம் கற்றுக்கிற போது அவங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருந்தாங்கன்னா, வயசு குறவா இருந்தாங்கன்னா புரிய கஷ்டம் இல்லையா?
ம் ம்.
ஸோ 9 10 வயசுக்கு மேலே வரும்போது தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்ட்டு அவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ வயதுக்கு தடலை, எத்தனை வயதுக்கு முதிர் வந்தாங்களோ இசை வந்து open to every one.
இசை வந்து கத்துக்கலாம்.
Team இருக்கணும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்னோட மனைவி, மேன் பிஹைண்ட் உமன் சொல்லுவாங்களா, சக்ஸஸ்ஃபுல் ஒரு உமன்.
ஆ ஆ.
உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன், காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றது ஒரு ஆசை. ரிதம் அண்ட் ஸ்வரம் என்று ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், மியூசிக்கல் சேரிட்டி நைட்.
ம்.